இந்த சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்படுவதற்கு காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பேசிக்காக நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறை சொல்லலாம். அதுக்கப்புறமா ஹெரிடிட்டியாக வருமா அப்படின்னு நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. அதுக்கப்புறம் யூரின் போகும்போது நமக்கு நுரை வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். காரணமே இல்லாமல் வாந்தி வர்றது, திடீர்னு கிறுகிறுப்பு, ஸோ நெஞ்சில் வந்து ஒரு படபடப்பு ஏற்படுத்துறது, பால்பிட்டேஷன் சொல்லுவோம். இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் சிறுநீரகங்கள் பாதிப்பு இருக்கலாம். வெள்ளை பூசணிக்காயை வேக வைத்தோ இல்லை சாறு எடுத்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கும் இதை குடிக்கலாம். அதிகமான உப்பு நம்ம எடுக்க எடுக்க என்ன ஆகுனா நம்ம உடலில் எல்லா பாகங்கள், முக்கியமாக சிறுநீரகங்கள் அதிகமாக பாதிக்கப்படும். ஸோ அப்போ உப்பு ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா, வணக்கம், நான் dr nithya, siddha physician. நம்ம உடலில் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா சிறுநீரகங்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் ஒரு மிகப்பெரிய சிரமத்திற்கு உள்ளாயிருக்காங்க. தினம் தினம் நம்ம பார்க்கக்கூடிய நபர்கள், திடீர்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே, நம்ம ரிலேட்டிவ் தானே அப்படின்னு பார்த்துருப்போம். இவங்களுக்கெல்லாம் கிட்னி ப்ராப்ளமாக, கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சா? இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப யங் அடல்ட்ஸ், இளம் வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட சிறுநீரக பாதிப்பு, அதாவது சிறுநீரக செயலிழப்புன்னு சொல்லுவோம், கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுச்சு, இந்த மாதிரி கண்டிஷன் நிறைய பேருக்கு பார்க்குறோம். அதே மாதிரி டயாலிசிஸ் பண்ணக்கூடிய நபர்களோட எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. போதிய விழிப்புணர்வு மற்றும் நம்மளுடைய உணவு முறைகளில் போதிய விழிப்புணர்வு இல்லாததுனால இந்த கிட்னி செயலிழப்பு அப்படின்றது நிறைய பேருக்கு ஏற்படுது. பொதுவாக இந்த சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்படுவதற்கு காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பேசிக்காக நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறை சொல்லலாம். அதுக்கப்புறமா ஹெரிடிட்டியாக வருமா அப்படின்னு நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. ஹெரிடிட்டியாக வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. சில கண்டிஷனில் ஹெரிடிட்டியாக வரலாம். அதாவது பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ் இந்த கண்டிஷனில் வரலாம். சிறுநீரகங்களில் சின்ன சின்னதாக நீர்க்கட்டிகள் மாதிரி உருவாகும். இந்த கண்டிஷன் நிறைய பேருக்கு ஹெரிடிட்டியாக, அதாவது பரம்பரையாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை தவிர்த்து நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறை, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், இது எல்லாம் தான் சிறுநீரகம் செயலிழப்புக்கு ஒரு காரணமாக இருக்குது. அடுத்து யாருக்கெல்லாம் சிறுநீரக செயலிழப்பு வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சர்க்கரை நோயாளிகள். நீண்ட நாட்களாக எனக்கு வந்து ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகவே இருக்குது, பத்து வருடங்களாக பதினைந்து வருடங்களாக நான் வந்து ஒரு சுகர் பேஷண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்கிறவங்க, இதனாலேயும் நமக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்படலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா பிளட் ப்ரெஷர், அதிகமான இரத்த அழுத்தம் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சிறுநீரக பாதிப்பு ஏற்படலாம். டைரெக்டாக பார்த்தோம்னா இந்த ஹைப்பர் டென்ஷன் இருக்கு இல்லைங்களா, இந்த ஹைப்பர் டென்ஷன் நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையுமே பாதிக்குது. ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் பாதிக்க பாதிக்க நமக்கு அடுத்தடுத்தடுத்து நோய்கள் ஏற்படுது. அதில் முக்கியமாக பிளட் ப்ரெஷர் இருக்கக்கூடிய நபர்கள் ஃபஸ்ட்டு நமக்கு டைரெக்டாக அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆர்கன் அப்படின்னு பார்த்தோம்னா சிறுநீரகங்கள். ஏன்னா சிறுநீரகங்களுக்கு போகக்கூடிய ரத்த நாளங்கள் ரொம்ப மைனூட் பிளட் வெசல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மைனூட்டாக இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸ் சுருங்கி போகிறது. ஸோ சுருங்கி போகிறதுனால என்ன ஆகுதுன்னா சிறுநீரகங்களுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் தடைப்படுது. அப்போ சிறுநீரகங்கள்லேயே சுருக்கம் ஏற்படுது. இப்போ நிறைய பேர் பார்த்தோம்னா சில சிம்டம்ஸ் வந்து நமக்கு தெரியும். இந்த சிம்டம்ஸ் இருக்கிறதுனால ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது போல இருக்குது, பிளட் டெஸ்ட்டோ நம்ம ஸ்கேனோ எடுத்து பார்க்கலாம்னு போகும்பொழுது தான் சிறுநீரகம் தொடர்பான பாதிப்புகள் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன சிம்டம்ஸ் நமக்கு சிறுநீரக பிரச்சனை இருந்தால் இருக்கும், இது முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். பொதுவாக கால் பாதங்களில் வீக்கம் ஏற்படுது. இப்போது நிறைய பேருக்கு யூரியா, கிரியேட்டினின், யூரிக் ஆசிட் இதுதான் நம்ம வந்து மேஜராக பார்க்கக்கூடிய பேராமீட்டர்ஸ் பிளட் டெஸ்ட்டில் பார்க்கக்கூடியது. இப்போது கால் வீக்கம் இருந்ததுன்னா ரொம்ப நேரம் நான் கால் தொங்க போட்டுகிட்டே உட்காந்துருக்கேன், ட்ராவல் பண்ணேன், என்னுடைய ஜாபே நின்றுட்டே செய்யக்கூடிய வேலை தான், இதனால் கால் வீக்கம் இருக்கலாம்னு நம்ப நினச்சிங்கன்னா இது சாதாரணமாக ஒன்று அல்லது இரண்டு நாட்களில் கால் வீக்கம் சரியாயிடும். இதுவே தொடர்ந்து ஐந்து நாட்களுக்கு மேலே ஆறு நாட்களாக ஏழு நாட்களாக இல்லை தொடர்ந்து ரெண்டு மூணு வாரங்களாக இல்லை ரெண்டு மூணு மாதங்களாகவே கால் வீக்கம் இருந்துச்சுன்னா நிச்சயம் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனை இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் யூரின் போகும்போது நமக்கு நுரை வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இது புரோட்டீன் யூரியா அப்படின்ற கண்டிஷன். சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்பட்டு இருக்கும்போது சிறுநீர் போகும்போது அதில் நுரை வர மாதிரி நிறைய பேர் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ புரோட்டீன் யூரியா கண்டிஷன் இருந்துச்சுன்னா நம்ம உடல் எடை இழப்பு ஏற்படுறது, என்ன புரோட்டீன் டயட் எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய புரோட்டீன் லாஸ் ஆகிறது, மசில்ஸோட மாஸ் குறையிறது, இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும். அப்போ சிறுநீரகங்களில் அசாதாரணமாக ஏதாவது ஒரு நிலை ஏற்பட்டுச்சு, அது நுரை அதிகமாக வர்றது, சிறுநீரில் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வர்றது, சிலருக்கு வந்து மில்கி ஒயிட் யூரின்னே வரும். ஸோ வெண்மை நிறத்தில் வர்றது சைலூரியா மாதிரியான கண்டிஷன் இருந்ததுன்னா ஸோ இம்மிடியட்டாக நமக்கு சிறுநீரகங்களை என்ன பாதிப்பு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக நம்ம உடல் முழுவதுமே வியர்வை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். உடல் முழுவதுமே வெள்ளையாக ஏதோ பவுடர் நம்ம வந்து போட்ட மாதிரி இருக்கும், இல்லை அங்கங்கே உப்பு பூத்த மாதிரி இருக்கும். ஸ்கின்ல அரிப்பு, சின்ன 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 கட்டிகள் முகத்தில், நெற்றி பகுதியில், முதுகு பகுதியில், தோள்பட்டை பகுதியிலலாம் சின்ன சின்ன கட்டிகள் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி ஏற்படும் பொழுது நமக்கு சிறுநீரக பாதிப்புகள் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். காரணமே இல்லாமல் வாந்தி வர்றது, திடீர்னு கிறுகிறுப்பு, ஸோ நெஞ்சில் வந்து ஒரு படபடப்பு ஏற்படுறது, பால்பிட்டேஷன் சொல்லுவோம். இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் சிறுநீரகங்கள் பாதிப்பு இருக்கலாம். ஸோ என்னன்னா தினமும் நம்ம வந்து கிட்னிக்கு தான் ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம் பல வருடங்களாக. ஸோ இந்த கிட்னி ஃபெயிலியர் ஸ்டேஜ் ஃபைவ் வரைக்கும் இருக்குது. சிகேடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த க்ரானிக் கிட்னி டிசீஸ்க்காக ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் நம்ம சித்த மருத்துவத்தில் கொடுத்துட்ருக்குறோம். அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, மேடம் ஆரம்ப காலகட்டத்திலேயே எங்களுக்கு தெரியல, இவ்வளோ நாளுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது, கிரியேட்டின் லெவல் எட்டுக்கு மேலே போயிடுச்சு, பன்னெண்டு பதினஞ்சு வரைக்குமே போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு நமக்கு அறிகுறிகள் எதுவும் தெரியாமல் இருக்கலாம். அதற்கப்புறம் போக போக என்ன ஆகும்னா சில அறிகுறிகள் தெரிய ஆரம்பித்து நம்ம அதற்கான சிகிச்சை முறைகளை எடுத்துக்கலாம். சிலருக்கு என்ன ஒரு டவுட்னா, யூரியா இவ்வளோ இருக்கே, கிரியேட்டின் இவ்வளோ இருக்கே, இது ரிவர்ஸ் ஆகுமா, இது வந்து சரி பண்ணிக்க முடியுமா, இல்லை எடுத்தோடனே நம்ம டயாலிசிஸ் போயிடலாமா அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி சந்தேகம் இருந்ததுன்னா முதல்ல நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது உணவு முறைகள் தான். பொதுவாகவே சிறுநீரக நோயாளிகள் புரோட்டீன் யூரியா இருக்குது, குளோமருலோ நெஃப்ரைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன் இருக்குது, கிட்னியில் சுருக்கம் ஏற்பட்டு இருக்குது, பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ் இல்லை ரீனல் கால்குலை அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரக கற்கள், இந்த மாதிரி சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க உணவில் முதல்ல நம்ம கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா உப்பு. உப்பு ரொம்ப ரொம்ப குறைச்சி சாப்பிடணும். அதிகமான உப்பு நம்ம எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா நம்ம உடலில் எல்லா பாகங்கள், முக்கியமாக சிறுநீரகங்கள் அதிகமாக பாதிக்கப்படும். ஸோ அப்போ உப்பு ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா சராசரியாக ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு இரண்டு கிராம் உப்பு போதும். ஆனால் நம்ம கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து கிராம் உப்பு ஒவ்வொரு மனிதனும் நம்ம எடுத்துகிட்ருக்குறோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் சிறுநீரக பாதிப்பு இருந்தால் இரண்டு கிராம் இல்லை அதற்கும் குறைவாக உப்பு எடுக்க நம்ம பழகிக்கணும். அசைவ உணவுகள் எடுக்கக்கூடாது. அதிகமாக புரோட்டீன் டயட் எடுக்கிறதையும் அவாய்ட் பண்ணிக்கணும். கீரைகள் சார்ந்த உணவு, நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது, கீரைலாம் சாப்பிடலாமா அப்படின்னு. ஸோ கீரைகள் அப்படின்னு சொல்லும்போது மூக்கிரட்டை கீரை சாப்பிடலாம், வெந்தயக்கீரை. ஸோ இந்த மாதிரி மூலிகைகள் படி பார்க்கும்பொழுது பூனை மீசை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை இருக்குது. இது எல்லாமே கஷாயமாக சாப்பிடலாம். அடுத்ததாக சிறுகீரை, வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை இரண்டு நாள் சிறுகீரை போட்டு சாப்பிடலாம். அதற்கப்புறம் அதிகமாக புரோட்டீன் இருக்கக்கூடிய அந்த சுண்டல், பயிறு வகைகள் இதை எல்லாமே அவாய்ட் பண்ணிடணும். அடுத்ததாக என்ன சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா விதமான காய்கறிகள், முக்கியமாக நம்ம நாட்டு காய்கறிகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதை சாப்பிடலாம். காய்கறிகளை தண்ணீரில் போட்டு வேக வைத்து வடிகட்டி, அந்த தண்ணீரை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த காய்களை வந்து நம்ம லேசாக தாளிதம் பண்ணி சாப்பிடலாம். கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். சிறுபருப்பு சேர்த்து தினமும் வெள்ளை பூசணிக்காய் உணவில் சேர்த்துக்கணும். வெள்ளை பூசணிக்காயை வேக வைத்தோ இல்லை சாறு எடுத்து ஒரு நூறு எம்எல் அளவுக்கும் இதை குடிக்கலாம். இதுக்கு அடுத்ததாக மருத்துவம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப ரொம்ப முக்கியமாக சிறுநீரகங்களை பாதுகாக்கக்கூடிய அடிப்படையில் இருக்கக்கூடிய மூலிகை மருந்துகள், அதை சார்ந்த குரு மருந்துகளும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இதுக்கு முக்கியமாக வல்லாரை பயன்படுது. வல்லாரை, கரிசலாங்கண்ணி. இந்த கரிசலாங்கண்ணி வந்து சிறுநீரகங்கள் மட்டும் இல்லை, நம்ம கல்லீரலை பாதுகாக்கவும் மிக சிறந்த ஒரு மூலிகையாக இருக்குது. அதுக்கப்புறம் யானை நெரிஞ்சில், நீர்முள்ளி விதைகள், இது எல்லாமே சேர்த்து தான் நம்ம மருந்தாக கொடுத்துட்ருக்குறோம். ஸோ தொடர்ந்து சித்த மருந்துகள் எடுக்க எடுக்க இது எப்படி நம்ம கொடுப்போம்னா, ஆரம்பத்திலேயே இரண்டு வேளை இல்லை அதிகமாக, இப்போ யூரியா கிரியேட்டின் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்குது, யூரியாவோட லெவல் நூறை தாண்டி போயிடுச்சு, கிரியேட்டினோட லெவல் ஒரு எட்டை தாண்டி இருக்குன்னா மூன்று வேளையும் இந்த மருந்துகளை நம்ம எடுக்கணும். ஸோ எடுக்க எடுக்க ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது நிச்சயமாக நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ கிரியேட்டின் லெவல் குறைய குறைய நமக்கு வந்து சிறுநீரகங்கள் பழைய நிலைமைக்கு வருது, புதுப்பிக்கப்படுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிறுநீரகங்கள் இருக்கக்கூடிய செல்கள் எல்லாமே ரிஜுனேட் ஆகி அதோடைய டெட் செல்ஸ் எல்லாமே கிளியர் ஆகி நார்மலாக கிட்னியோட ஃபங்க்ஷன் வர ஆரம்பிக்கும். பட் இதற்கான கால அவகாசம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய உடல் வாகு, உடல் நிலை, ஸோ எந்த அளவுக்கு சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு அதை பொறுத்து நம்ம எடுத்துக்கும். ஸோ டயாலிசிஸ் இல்லாமல் சிறுநீரக பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியுமா அப்படின்னா அதற்கு சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்குது. சரியான உணவு முறை, சித்த மருத்துவ வழிகாட்டுதலோடு இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா க்ரானிக் கிட்னி டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரக செயலிழப்பிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக வாழ முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.